ஒரே கிராமத்தில் இரண்டு கோவில்களில் பணம் மற்றும் நகையை திருடிச் சென்ற மர்ம நபர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த பேரளையூர் கிராமத்தில் உள்ள மாரியம்மன் கோவிலில் நேற்று வழக்கம் போல் இரவு பூஜை முடித்துவிட்டு கோவிலை பூட்டிவிட்டு சென்ற நிலையில் நள்ளிரவில் புகுந்த மர்ம நபர்கள் கோவிலின் உண்டியலை உடைத்து சுமார் 10,000 ரூபாய் பணமும் 10 பவுன் அம்மனின் நகையை திருடிச் சென்றுள்ளனர். இதேபோல் அதே கிராமத்தில் அமைந்துள்ள ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் இருந்த உண்டியலையும் உடைத்து சுமார் 40,000 ரூபாய் பணத்தை திருடிச் சென்றுள்ளனர். இந்நிலையில் இன்று காலை கோவிலின் பூட்டுகள் உடைக்கப்பட்டு உண்டியல்களும் உடைக்கப்பட்டு பணம் மற்றும் காசுகள் சிதறி கிடப்பதை கண்ட அக்கிராமத்தினர் கருவேப்பிலங்குறிச்சி காவல்துறையினருக்கு தகவல் அளித்துள்ளனர். தகவலின் பேரில் விரைந்து வந்த கருவேப்பிலங்குறிச்சி காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டும் சிசிடிவி காட்சி பதிவுகளை வைத்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். ஒரே கிராமத்தில் இரண்டு கோவில்களில் நகை மற்றும் பணம் திருடப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.